வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியின் நட்சத்திர விநியோகத்தை பார்க்கும்போது மூன்று புனித நட்சத்திரங்கள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்துகின்றன. உத்திர பல்குனி நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தலைமைத்துவ குணங்கள் மேம்படும். உங்கள் அமைப்பு திறன் மற்றும் முடிவெடுக்கும் சக்தி குறிப்பிடத்தக்க அளவில் வளரும். அதிகார பதவிகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். ஹஸ்த நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களில் பிறந்த உங்களுக்கு கைத்திறன் மற்றும் தொழில்நுட்ப ஆற்றல் சிறந்த முறையில் வெளிப்படும். உங்கள் படைப்பு சக்தி மற்றும் நுணுக்கமான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். வியாபார நடவடிக்கைகளில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் லாபகரமான திட்டங்கள் உருவாகும். சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டாம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு கலை மற்றும் அழகியல் துறைகளில் அசாதாரண வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உங்கள் ஆளுமை மற்றும் தனிச்சிறப்பு மேம்பட்டு மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை அதிகரிக்கும். படைப்பு சார்ந்த செயல்பாடுகளில் அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதத்தின் மிகச்சிறந்த அம்சம் குரு பகவான் மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதுதான். இந்த அமைப்பு உங்கள் தொழில் வாழ்க்கையில் பொற்காலத்தை உருவாக்குகிறது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானும் இந்த புனித நிலையில் சேர்ந்து மூன்று கிரகங்களின் சக்தி வாய்ந்த சேர்க்கை அமைகிறது. இது அரச பலம் எனப்படும் ராஜ யோகத்தை உருவாக்கி உங்கள் நிலையில் குறிப்பிடத்தக்க உயர்வை வழங்குகிறது. சூரிய பகவான் ஜூன் முதல் பாதியில் ரிஷப ராசியில் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அதிர்ஷ்ட மற்றும் ஞான வளர்ச்சிக்கான வழியை அமைக்கிறார். இரண்டாம் பாதியில் மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் நிலை பெறுவது தொழில் சார்ந்த வெற்றிகளை உறுதிப்படுத்துகிறது. புதன் பகவான் மூன்று வெவ்வேறு நிலைகளில் பயணிப்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் ரிஷப ராசியில் ஒன்பதாம் வீட்டில், பின்னர் மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில், இறுதியாக கடக ராசியில் பதினொன்றாம் வீட்டில் அமர்வது அறிவு வளர்ச்சியிலிருந்து தொழில் முன்னேற்றம் வரை நிதி ஆதாயம் வரையில் படிப்படியான வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறது. சுக்கிர பகவான் மேஷ ராசியில் எட்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களின் காலத்தை குறிக்கிறது.
இது பழைய முறைகளை விட்டுவிட்டு புதிய அணுகுமுறைகளை வரவேற்கும் நேரமாகும். செவ்வாய் பகவான் ஆரம்பத்தில் கடக ராசியில் பதினொன்றாம் வீட்டில் இருந்து ஆதாயங்களை வழங்கிய பின்னர் சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் நிலை பெறுவது ஆன்மீக வளர்ச்சிக்கான ஆற்றலை அளிக்கிறது. சனி பகவான் மீன ராசியில் ஏழாம் வீட்டில் நீண்டகால நிலையில் இருப்பது உறவுகளில் முதிர்ச்சியையும் நிலைத்தன்மையும் வழங்குகிறார். ராகு பகவான் கும்ப ராசியில் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பது சேவை மனப்பான்மையின் வளர்ச்சியை குறிக்கிறது. கேது பகவான் சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஆன்மீக விழிப்புணர்வை அதிகரிக்கிறார். உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் அசாதாரண வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் ஆகிய மூவரும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் தொழில் துறையில் மூன்று மடங்கு சக்தியை வழங்குகிறது. நிர்வாக பதவிகளில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய திட்டங்களுக்கு தலைமை வகிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் முடிவுகள் மற்றும் யோசனைகளுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கும். கல்வித்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதன் பகவானின் சாதக நிலை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வழங்குகிறது. புதிய கற்றல் வாய்ப்புகள், சான்றிதழ் படிப்புகள், மேம்பட்ட திறன் வளர்ச்சி பயிற்சிகள் உங்களை நோக்கி வரும். தகவல் தொடர்பு துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு எழுத்து, பேச்சு, ஊடக செயல்பாடுகளில் சிறப்பான வாய்ப்புகள் அமையும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் முறைகளை கற்றுக்கொள்வதில் வெற்றி கிடைக்கும். வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஜூன் இறுதியில் புதன் பகவான் பதினொன்றாம் வீட்டில் நிலை பெறுவது விற்பனை மற்றும் வாடிக்கையாளர் தொடர்புகளில் மேம்பாடு கொண்டு வரும். புதிய வியாபார கூட்டாளிகள், ஒப்பந்தங்கள், லாபகரமான திட்டங்கள் உருவாகும். உங்கள் பேச்சு திறன் மற்றும் வற்புறுத்தும் ஆற்றல் மூலம் அதிக வெற்றி பெறுவீர்கள். நிதி நிலையில் படிப்படியான மேம்பாடு நிகழும். செவ்வாய் பகவான் ஆரம்பத்தில் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது உங்கள் வருமானத்தில் உடனடி அதிகரிப்பை வழங்குகிறார். இதைத் தொடர்ந்து புதன் பகவான் மாத இறுதியில் அதே நிலையை அடைவது நிதி ஓட்டத்தில் நிலையான வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறது. சம்பள உயர்வு, போனஸ், கூடுதல் வருமான வழிகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. முதலீட்டு விஷயங்களில் எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது. சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பது நிதி முடிவுகளில் ஆழமான சிந்தனை தேவை என்பதை குறிக்கிறது. பழைய முதலீட்டு முறைகளை மறுபரிசீலனை செய்து புதிய வாய்ப்புகளை ஆராய்வது நல்ல பலன் தரும். நீண்டகால சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துவது பரிந்துரைக்கப்படுகிறது. வருமான ஆதாரங்களில் பல்வகைப்படுத்தல் இந்த மாதத்தின் முக்கிய கவனம் ஆகும். புதன் பகவானின் பயணம் அறிவு சார்ந்த வேலைகளிலிருந்து நிதி ஆதாயம் வரை தொடர்ச்சியான வளர்ச்சியை குறிக்கிறது. ஆன்லைன் வேலைகள், ஆலோசனை சேவைகள், அறிவு பகிர்வு செயல்பாடுகள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.
உடல் நலத்தில் ஒட்டுமொத்தமாக நல்ல நிலையே நிலவும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பது உங்கள் வாழ்க்கை முறையில் கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்கை கொண்டு வருகிறார். தவறாமல் உடற்பயிற்சி செய்வது, சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது, போதுமான ஓய்வு எடுப்பது போன்ற நல்ல பழக்கங்கள் இயல்பாகவே அமையும். மன அழுத்தம் குறைந்து மன அமைதி அதிகரிக்கும். ராகு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பது உடல் நலத்தில் விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறார். முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொள்வது, ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவது நல்ல பலன் தரும். செரிமான பிரச்சினைகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிகம் பருகுவது நன்மை பயக்கும். கேது பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் சேர்ந்திருப்பது ஆன்மீக நடவடிக்கைகளின் மூலம் மன அமைதி பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. Yoga, தியானம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தும். ஆன்மீக நூல்கள் படிப்பது மனதில் தெளிவை ஏற்படுத்தும். தூக்கத்தில் சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம், ஆனால் இவை தற்காலிகமானவை. மாலை நேரத்தில் நடைபயிற்சி, இலேசான உடற்பயிற்சி செய்வது நல்ல தூக்கத்திற்கு உதவும். மது, புகைப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களிலிருந்து விலகி இருப்பது உடல் நலத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். உறவுகளில் இந்த மாதம் ஸ்திரத்தன்மை மற்றும் முதிர்ச்சி கிடைக்கும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் நீண்டகால நிலையில் இருப்பது உங்கள் கூட்டாளிகளுடனான உறவில் ஆழமான புரிந்துணர்வை வளர்க்கிறார். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கைத் துணையுடன் நல்ல இணக்கம் நிலவும். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொறுமையுடன் அணுகும்போது அவை தீர்வு காணும். பரஸ்பர மரியாதை மற்றும் அன்பு அதிகரிக்கும். திருமண வாய்ப்புகளை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நம்பிக்கையளிக்கும் செய்திகள் உண்டு. குரு பகவானின் பத்தாம் வீட்டு நிலை உங்கள் சமூக அந்தஸ்தையும் மதிப்பையும் அதிகரிக்கிறது. இது திருமண ஆலோசனைகளில் சாதகமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்ல வரன் வரும் வாய்ப்பு உள்ளது. சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பது உறவுகளில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகிறார். இது மேலோட்டமான உறவுகளை விட ஆழமான உணர்வுபூர்வமான தொடர்புகளை வளர்க்கும் காலமாகும். உங்கள் மதிப்புகள் மற்றும் முன்னுரிமைகளில் மாற்றம் ஏற்பட்டு உண்மையான உறவுகளை அடையாளம் காண முடியும். காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு ஆழமான புரிந்துணர்வு கிடைக்கும்.
குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். பெற்றோருடனான உறவில் மேம்பாடு நிகழும். அவர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவர்களிடமிருந்து நல்ல அறிவுரைகளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். சனி பகவானின் நிலை குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை அதிகரிக்கலாம். ஆனால் இவை உங்கள் முதிர்ச்சியை வளர்க்கும் வாய்ப்புகளாக அமையும். சகோதர சகோதரிகளுடனான உறவில் நல்ல ஒத்துழைப்பு நிலவும். அவர்களது வாழ்க்கையில் நடக்கும் முக்கிய நிகழ்ச்சிகளில் உங்கள் பங்களிப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். புதன் பகவானின் சாதக நிலை சகோதர உறவுகளில் தகவல் பகிர்வு மற்றும் ஆலோசனைகளின் மூலம் பலன் கிடைக்கும். அவர்களது தொழில் மற்றும் கல்வி விஷயங்களில் உங்கள் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகளுடனான உறவில் இனிமை நிலவும். அவர்களது கல்வி மற்றும் ஆரோக்கிய விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளின் திறமைகளை வளர்க்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவதால் குடும்ப பந்தம் வலுப்படும். அவர்களது படைப்பாற்றல் மற்றும் கலை நாட்டத்தை ஊக்குவிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் கொண்டாட்டங்களில் உங்கள் பங்கேற்பு மகிழ்ச்சியை அளிக்கும். சமயோசித விவேகத்துடன் நடந்து கொள்வதால் அனைவரின் அன்பையும் மரியாதையும் பெறுவீர்கள். குடும்ப விஷயங்களில் எடுக்கும் முடிவுகள் அனைவரையும் மகிழ்விக்கும். நண்பர்கள் வட்டத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவானின் பத்தாம் வீட்டு நிலை உங்களை இயல்பான தலைவராக மாற்றுகிறது. நண்பர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உதவுவீர்கள். உங்கள் அறிவுரைகள் மற்றும் ஆதரவு அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய நட்புறவுகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. ராகு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பது சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான உத்வேகத்தை அளிக்கிறார். தர்ம காரியங்கள், ஏழைகளுக்கு உதவுதல், சமூக நல்வழி செயல்பாடுகளில் பங்கேற்பது உங்கள் மன நிறைவை கொண்டு வரும். இந்த செயல்பாடுகள் மூலம் நல்ல நபர்களுடன் தொடர்பு ஏற்பட்டு வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் உருவாகும். குடும்ப சொத்து விஷயங்களில் சாதகமான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவானின் எட்டாம் வீட்டு நிலை கூட்டுச் சொத்துக்கள், காப்பீடு, முதலீடுகள் போன்ற விஷயங்களில் நல்ல பலன் தரும். வீடு, நிலம் தொடர்பான ஆவணங்கள் சரிபார்த்து முறைப்படுத்துவது நல்லது. குடும்ப வியாபார விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கேது பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பது குடும்ப விஷயங்களில் ஆன்மீக நோக்குணர்வை வளர்க்கிறார். பாரம்பரிய முறைகள், முன்னோர் வழிபாடு போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். இவை குடும்ப ஒற்றுமையை வலுப்படுத்தும். வீட்டில் நல்ல ஆன்மீக சூழல் நிலவும். இந்த மாதத்தின் ஆன்மீக பரிமாணத்தை பார்க்கும்போது கன்னி ராசியினருக்கு உள்ளார்ந்த வளர்ச்சிக்கான அற்புதமான வாய்ப்புகள் காத்திருக்கின்றன.
செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்தும் தெய்வீக அமைப்பாகும். இந்த நிலை தியானம் மற்றும் யோக பயிற்சிகளில் ஆழமான அனுபவங்களை வழங்கும். உங்கள் உள்ளத்தில் உள்ள மறைந்த சக்திகள் இப்போது வெளிப்படத் தொடங்கும். கேது பகவான் அதே சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆன்மீக விடுதலைக்கான பாதையை சுலபமாக்குகிறார். இந்த புனித சேர்க்கை பௌதிக பற்றுகளிலிருந்து விடுபட்டு உயர்ந்த நோக்கங்களை நோக்கி நகரும் வழிகாட்டுதலை அளிக்கிறது. தியான நேரத்தில் அசாதாரண அமைதி மற்றும் தெளிவை அனுபவிப்பீர்கள். உங்கள் கனவுகளில் ஆன்மீக செய்திகள் வரக்கூடும். ராகு பகவான் கும்ப ராசியில் ஆறாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது சேவை மனப்பான்மையின் வளர்ச்சியை குறிக்கிறது. நிர்பந்தமற்ற சேவையின் மூலம் உங்கள் ஆன்மீக பயணம் விரைவுபடும். மற்றவர்களுக்கு உதவும் செயல்களில் ஈடுபடும் போது உங்கள் கர்ம சுத்திகரிப்பு தானாகவே நிகழும். தேவையுள்ளவர்களுக்கு உணவு வழங்குதல், பிராணிகளுக்கு உதவுதல் போன்ற நடவடிக்கைகள் மிகுந்த பலன் தரும். இந்த மாதத்தில் உங்களுக்கான சிறப்பான ஆன்மீக பயிற்சிகள் குறித்து விளக்குகிறோம். காலை வேளையில் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கணிசமாக மேம்படுத்தும். குரு பகவான் மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஞான வழிபாட்டின் மூலம் தெளிவை அளிக்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் மற்றும் கீதா வாசிப்பு போன்ற செயல்பாடுகள் இந்த மாதம் அதிசயமான பலன்களை வழங்கும். பிராணாயாமம் மற்றும் மூச்சு பயிற்சிகளில் ஈடுபடுவது செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவானின் சேர்க்கையின் பலனை அதிகரிக்கும். அனுலோம விலோம பிராணாயாமம் குறிப்பாக மாலை நேரத்தில் செய்வது மன அமைதியை அளிக்கும். உங்கள் குண்டலினி சக்தியின் விழிப்புற்றலுக்கு இது சாதகமான காலமாகும். தியான நேரத்தில் முதுகெலும்பை நேராக வைத்து மூலாதார சக்கரத்தில் கவனம் செலுத்துங்கள். சனி பகவான் மீன ராசியில் ஏழாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் ஆன்மீக அனுசரணையில் பொறுமையும் தொடர்ச்சியும் கற்றுக் கொடுக்கிறார். தினமும் ஒரே நேரத்தில் தியானம் செய்யும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து ஜபம் செய்வது சக்தி வாய்ந்த பலன்களை அளிக்கும். மகாமிருத்யுஞ்சய மந்திரம் அல்லது கஞ்ச சஷ்டி கவசம் இந்த மாதம் சிறப்பான ஆன்மீக பலத்தை வழங்கும். வீட்டில் ஆன்மீக சூழலை உருவாக்குவதற்கான வழிகளையும் கூறுகிறோம். தினமும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது எதிர்மறை சக்திகளை விலக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். துளசி செடியை வீட்டில் வளர்த்து அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வழிபடுவது பல்வேறு ஆன்மீக நன்மைகளை தரும். சந்தன காப்பு அல்லது விபூதி திலகம் இடுவது உங்கள் ஆன்மீக ஆற்றலை மேம்படுத்தும். இந்த மாதத்தில் நீலம் அல்லது கருமை நிறங்களை தவிர்த்து வெள்ளை, மஞ்சள், இளம் பச்சை நிற ஆடைகளை அணிவது உங்கள் ஆன்மீக அதிர்வுகளை அதிகரிக்கும்.
ரத்தினங்களில் முத்து அல்லது கோமேதகம் அணிவது நன்மை பயக்கும். எளிய உணவுப் பழக்கங்களை பின்பற்றி அதிகமாக பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்வது ஆன்மீக தெளிவை அதிகரிக்கும். உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் உகந்த நாட்கள் வியாழன் மற்றும் வெள்ளி ஆகும். இந்த நாட்களில் விசேஷ பூஜைகள் செய்வது, கோவிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்வது, ஆன்மீக நூல்கள் படிப்பது போன்ற செயல்கள் அதிகபட்ச பலனை அளிக்கும். சிவ மந்திரங்கள் மற்றும் விஷ்ணு நாமங்கள் ஜபிப்பது உங்கள் மன நிறைவைக் கொண்டு வரும். இந்த மாதத்தில் உங்களுக்காக முக்கியமான நாட்கள் மற்றும் அவற்றின் சிறப்பு அர்த்தங்களைப் பற்றி பார்ப்போம். ஜூன் பதினொன்று அன்று நிகழும் முழுமதி உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையும். இந்த புனித நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு மற்றும் ஸ்ரீ சுக்த பாராயணம் செய்வது உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு அளப்பரிய நன்மைகளை வழங்கும். நவகிரக ஸ்தோத்திரம் மற்றும் சந்திர மந்திர ஜபம் இந்த நாளில் செய்வது மன அமைதியை அதிகரிக்கும். இந்த முழுமதி நாளில் வெள்ளை நிற ஆடைகள் அணிந்து வெள்ளை பூக்களால் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். ஜூன் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இது கர்ம சுத்திகரிப்புக்கும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்திற்கும் வழிவகுக்கும். இந்த நாளில் ராகு மற்றும் கேது பகவான்களின் தெய்வீக தத்துவங்களின் மந்திர ஜபம் செய்வது ஆன்மீக பாதையில் உள்ள தடைகளை நீக்கி தெய்வீக அருளைப் பெற உதவும். அவர்களின் அவிர்த்த சக்தியை உணர்ந்து பக்தியுடன் வழிபடுவது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் கர்ம சுத்திகரிப்பிற்கும் வழிவகுக்கும். கருப்பு எள், பால், வெல்லம் போன்றவற்றை தேவையுள்ளவர்களுக்கு வழங்குவது முன்னோர்களின் சாந்திக்கு உதவும். இந்த மாதத்தின் ஒட்டுமொத்த பலன்களை மதிப்பிடும்போது கன்னி ராசியினருக்கு அனைத்து துறைகளிலும் சமநிலையான முன்னேற்றம் கிடைக்கும் என்பது தெளிவாகிறது. குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் ஆகியோரின் பத்தாம் வீட்டு சேர்க்கை உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை எட்ட உதவும். நிதி நிலையில் படிப்படியான மேம்பாடும் உறவுகளில் இனிமையான மாற்றங்களும் நிகழும். சிறப்பாக ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்தடையும். செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவானின் பன்னிரண்டாம் வீட்டு சேர்க்கை உங்களை பௌதிக பந்தங்களிலிருந்து விடுவித்து ஆன்மீக சுதந்திரத்தை நோக்கி வழிநடத்துகிறது. இந்த தெய்வீக சக்தியின் தாக்கத்தை முழுமையாக பெற நமது பரிந்துரைத்த ஆன்மீக நடவடிக்கைகளை நீங்கள் பரிசீலிக்கலாம்.
ராகு பகவானின் ஆறாம் வீட்டு நிலை உங்களுக்கு சேவை மனப்பான்மையை வளர்க்கும் அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்க பொறுமையுடன் சரியான நேரத்திற்காக காத்திருங்கள். உங்கள் முயற்சிகளுடன் கிரகங்களின் கருணையும் சேர்ந்து வாழ்க்கையில் நிலையான நன்மைகளை உருவாக்கும். தர்மத்தின் அடிப்படையில் உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்ளும்போது வெற்றி தானாகவே உங்களைத் தேடி வரும். நமது ஆழ்ந்த ஜோதிட ஆய்வின் முடிவில் ஜூன் இருபத்தைந்து மாதம் கன்னி ராசியினருக்கு ஒட்டுமொத்தமாக அருமையான காலமாக அமையும் என்பதை உறுதியாக கூறலாம். இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் ஆன்மீக சாதனைகள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர நன்மைகளை உருவாக்கும். விண்மீன்களின் அசாதாரண அமைப்பு உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. கிரகங்களின் மங்களகரமான தாக்கம் உங்கள் வாழ்வில் தடையற்ற முன்னேற்றத்தை வழங்கட்டும். ஆன்மீக ஞான ஒளி உங்கள் பாதையை வெளிச்சமாக்கட்டும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.